இந்த மீன் குழம்பு செய்யறதுல என்னுடைய தம்பி ஒரு எக்ஸ்பர்ட்டுங்க. அவங்ககிட்ட ரெசிபி கேட்டேன், அவனும் சொன்னான். இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் நான் வைக்கிற ஸ்டைலில் வைக்கிறேன். கடாயில் 4-5 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்சிருந்த 10 பல்லு பூண்டு, அப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு தான் நம்ம தக்காளியை சேர்க்கணும். தக்காளி நல்லா நைஸாக வதங்கினதும் 2 ஸ்பூன் போல் சாம்பார் மிளகாய் தூள் தாங்க எடுத்துருக்கிறேனே, அதையும் நல்லா எண்ணெயில் மிக நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் புளிக்கரைசல் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசல், அதுக்கப்புறம் அரை கிளாஸ் போல் தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதிச்சதும் 1.5 ஸ்பூன் போல் தனியாத்தூள் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா மிதந்து வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வெந்துருச்சுன்னா நம்மளுடைய மீன் குழம்பு, டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அப்படியே டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். ஏன்னா நான் செஞ்சதில்லை, அதனால் அமிர்தமாக தான் இருக்குமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. டாடா.